எனக்கு இன்னைக்கு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாளுங்க. நாற்பத்தி ரெண்டு வருஷமாக நான் கனவு கண்டேன். இன்றைக்கி அது நடக்க போகுது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடக்குன்னு நீ எதிர்பார்க்கல?
இல்லை சாமி, இத்தனை வருஷமாக நாங்கள் கஷ்டப்பட்டதுக்கு ஆண்டவன் இன்னைக்கு ஒரு நல்ல வழி காட்டிட்டான்.
ம்
அது என்னன்னு தெரியுங்களா?
சரி, அதுதான் என்ன என்னன்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க.
ஆமாம்,
என்னங்கிறத இப்போ சொல்லாமா இல்லை என்ன பண்ணல?
நாம் அங்கேயே போய் சொல்லிடலாம். ஒரு சஸ்பென்ஸ் வைக்க வேண்டாமா? சஸ்பென்ஸ் வச்சா தானே நல்லா இருக்கு.
சரி, ஆமாம், சரி, ஓகே. இப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு அது என்ன சந்தோஷமான விஷயம், நாற்பத்தி ரெண்டு வருஷமாக என்னத்தை அப்படி வந்து அடைய முடியாத ஒரு ஆசை.
ஆ ம் ஆமாம், அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமில்ல.
ஏம்மா? சரி வாங்க போகலாம். ஆ அம்மா பாருங்க.
ஆ போகலாமா?
ஏம்மா
ஏ சாமி,
உனக்கு நீயே சாட்சி கையெழுத்து போட்டுக்கிறியா?
ஆமாம்.
ஆ பொறுமையாக எழுது. வேண்டுனியா லைஃப் மாறணும் அப்படின்னு வேண்டிட்டு பண்ணு. போட்டியா? ஏன்னா நம்ம வந்து லீஸுக்கு லைஃப்பில் முதல் டைம் அம்மாவோட ஆசை அம்மாவோட ஆசையை ஒன்று ஒன்றா நிறைவேற்றிட்டு இருக்கிறோம். அதில் வந்து அடுத்த கட்டமாக நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு வில்லேஜில் ஒரு நல்ல ஃபேமிலி. ஆக்சுவலாக வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேச முதல்ல ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு ஓனர் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் சொந்தத்துக்குள்ளே கிடைச்ச மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ அடுத்த ஆசை இதுவும் நிறைவேறிச்சு. அம்மா ஹாப்பி தானம்மா?
ஆ ரொம்ப சந்தோஷம் சாமி.
ஸோ லீஸுக்கு நம்ம வீடு கிடைச்சிருச்சு. நீ அடுத்து அந்த வீடு தான். அந்த வீடு போனதுக்கப்புறம் நம்ம எல்லாமே வந்துடுறோம். மனசுக்கு ரொம்ப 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 நிம்மதியாக இருக்குது. சரி ஓகேங்க, ஹாப்பியாகவே இன்னும் நிறைய பேசலாம், இருங்க வரேன்.
ஆ ஆ அப்பாடா, இப்போதாங்க எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. பணத்தை கொடுத்து அந்த வீட்டுக்கு லீஸுக்கு எழுதியாச்சுங்க. ரொம்ப நாள் கனவு எனக்கு நிறைவேறிடுச்சு. ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறேங்க. நாங்கள் பட்ட அவமானம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. ஒவ்வொரு வீடு வாடகைக்கு போயிட்டு வெளியே வரும்போது அந்த வீட்டுக்காரர்கிட்ட, அப்பா எப்போவாவது இந்த நம்ம ஒரு லீஸுக்கு வீடு வாங்குவோம், வீட்டுக்கு போவோமான்னு ரொம்ப வருஷமாக கனவு கண்டுட்டு இருந்தேங்க. என் பையன் அதையும் நிறைவேற்றிட்டான். கொடைக்கானல் போக முடியாதுன்னு நினச்சேன். அங்கெல்லாம் போக முடியுமா, நடக்க முடியுமான்லாம் நினச்சேன். அங்கேயும் போயிட்டு வந்துட்டேன். அந்த ஆசையும் எனக்கு நிறைவேறிடுச்சு. என்ன என்னங்க ஒரே ஒரு ஆசை, பெரிய ஆசை, சொந்த வீடு வாங்கணும்னு. எனக்கு இந்த ஆசையெல்லாம் நிறைவேற்றின மாதிரி அந்த ஆசையை அவன் நிறைவேற்றிடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு ரொம்ப இருக்குதுங்க. சந்தோஷமாக இருக்குது. அந்த ஒரு கனவு நிறைவேறிடுச்சுன்னா சொந்த வீடு வாங்கிட்டாங்களா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. எப்படியும் என் பையன் அதை நிறைவேற்றிடுவான். நீங்களும் எங்களுக்கு சீக்கிரம் சொந்த வீடு கிடைக்கணும்னு நீங்களும் வேண்டிக்குங்க. சரிங்க, நேரமாச்சுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.